பூமியில் இருக்கிற எதுவல்லாவது கடவுளால் படைக்கப்பட்டது. யாராவது ஒருவர் சொல், அவன் சொல்லுவான் எல்லாம் படைத்தவன் மனிதன் இந்த உலகத்துல. ஆனா அவன் சொல்லுவான் மனிதனை படைத்தது கடவுள். நம்மகிட்ட என்ன வாதம் வைப்பாங்க? இந்த பூமியில் இருக்கிற அத்தனையும் படைத்தது கடவுள் உட்பட மனிதன். ஆனா அவன் என்ன சொல்வான்? அந்த மனுஷனை படைச்சது கடவுள். அப்ப இது ஆழமா சிந்திக்கணும். இங்க ஒரு பெரிய தவறான புரிதல் இருக்குது. நாத்திகம் என்பது கல்வி. நாத்திகம் என்பது கல்வி. அது ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் கற்க வேண்டிய பாடம். இது நான் சொல்லல, மதிப்பிற்குரிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் குறிப்பிடுறாங்க. நாத்திகம் என்பது கல்வி. நீங்க தான் நாத்திகர், எங்க அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி நாங்க தான் நாத்திகர்ன்ட்டு. வீட்டை பூட்டாம வர்ற எவனுக்கு மற்ற மனிதன் மேல நம்பிக்கை இல்லை, கோயில பூட்டா பூட்டாம வர்ற எவனுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை. நாங்க மட்டுமா நாத்திகர்கள்? தலைவலி காய்ச்சலுக்கு மாத்திரம் நீங்கிற எல்லா பயிலும் நாத்திகம் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மனித சமூகம் ஒரு அறிவார்ந்த சமூகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது தவறா சரியா? இதை மட்டும் நீங்க சொல்லுங்க. மூளை என்ற உறுப்போடு பிறந்த மனிதன் ஒவ்வொருவனுக்கும் இருக்க வேண்டியது அறிவு. அந்த அறிவோடு என் அன்பு மக்களே நீங்கள் இருங்கள் என்று சொல்வது என்ன பிழை? கடவுள் நம்பிக்கை இருக்கு, இருக்கட்டும். நல்லா படிக்கிற பிள்ளைய, இப்ப என் மகள் வந்தது, அது தேர்வுல வெற்றி பெற்றிருக்குது. அது நல்லா படிக்கணும்னா அதுக்கு வந்து பாட புத்தகங்கள் வாங்கி கொடுக்கணும், சிறப்பு பயிற்சி கொடுக்கணும், நல்ல பாடங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நேரா கோயிலுக்கு போயிட்டு நல்லா விழுந்து கும்பிட்டுக்க சாமி, முக்கி போட்டுக்கையா, முக்கி போட்டு கும்பிட்டுக்கையா, உனக்கு நல்ல புத்தியை கொடுக்கட்டும், கையாளுக்கு சுகத்தை கொடுக்கட்டும், நல்லா விழுந்து கும்பிடுன்னு நல்ல புத்தியை கொடுக்கட்டும். யாருக்கிட்ட? மூளை என்கிற உறுப்பு இருக்கிற இவனை மூளையே இல்லாத ஒரு கல்லுட்டு போய் கொப்பரை விழுந்து இவருக்கு அறிவை கொடு அறிவை கொடுன்னா என்ன அர்த்தம்? இது அறிவார்ந்த ஒரு சமூகம், ஒரு அறிவார்ந்த மானுட சமூகம் செய்யக்கூடிய செயலா? இதை நாம சிந்திக்கணும். மூட நம்பிக்கைன்னா என்ன? மூட நம்பிக்கைன்னா என்ன? அறிவு கொண்டு சிந்திக்கணும். அறிவுக்கு எதிரான எல்லா மூட நம்பிக்கை ஒண்ணு நீங்க நம்பிக்கை, நம்பிக்கைக்கு பேரே மூட நம்பிக்கை. ஒரு முட்டாள்தனம்.
நம்பிக்கை, அதுக்கு பேரே அது இல்லை, அது மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா அதைத்தானே கெட்டியா பிடிச்சி நம்பிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப எங்க அண்ணன் ஆரிசாமி அவர்கள் நீங்க வரும்போது பார்த்துருப்பீங்க, அழகு குத்துறாங்க. இங்க ரெண்டு தாடைக்கு இடையில இருக்கிற மெல்லிய சதை பகுதியில குத்துறான், அது முடியுது. என் அன்பு சொந்தங்களே, ஆழமான பக்தி, ஆழமான கடவுள் நம்பிக்கை, அதே நம்பிக்கையை கொண்டு அரை அங்குலம் மேலே ஏற்றி இங்க குத்திட்டு பொறுத்த நினைச்சு சொல்லுவாங்க. சரியான ஏன் செத்து போயிருவான், செத்து போயிருவான். அப்ப அதுக்கு பேர் என்ன? அதுதான் மூட நம்பிக்கை. தீ மிதிக்கிறோம். அறிவியல் என்ன சொல்லுது? கிராமத்துல எங்க அம்மா சோறாக்குறா, கீழே அடுப்பு, ஒரு பானை, மண்பானை, மேல உளமூடி, அது அலுமினிய தகடு, கீழே நெருப்பு, இடையில பானை, மேல உலைமுடி. என் அன்பு சொந்தங்களே, அடுப்புல இருக்கிற கங்கு அடுத்த வீட்டுல இருக்கிற எங்க அத்தைக்கு தீக்குச்சி இல்லை, ஓலையை இப்படி மடிச்சுக்கிட்டு கங்கெடுத்துக்கிட்டு போய் அடுப்பத்த வைக்க எங்க அத்தை வருகிறா. வருகிறவர்கிட்ட எங்க அம்மா பேசிக்கிட்டே கொல்லி எடுத்து கூறு ஊதி உடச்சி அப்படி போட்டுடுறா. நீங்க செய்யலாம், நெருப்பு துண்டை கையால எடுத்து கொண்டு போய் அங்க போற்ற முடியும். ஆனால் இந்த கையாலேயே நெருப்பை எடுத்து ஓலையிலே வைத்த என் தாய் அடுப்பு இங்க பானை, பானைக்கு மேலே கொதிக்கிற மூடி இருக்கிற உலை மூடியை கையால் தொட முடியல. அப்ப துணியோ ஒரு தீடிக்கியோ தேவைப்படுகிறது. காரணம் என்ன? என் அன்பு மக்களே, அறிவியல் பயிற்றுவிக்கிறதே, கரி வெப்பத்தை எளிதில் கடத்தாது, உலோகம் உடனே கடத்திவிடும். இது விஞ்ஞானம், இது அறிவியல். அதுதான் அறிவார்ந்த பிள்ளைகளாக, பெரியாரின் பிள்ளைகளாக நாங்கள் எழுப்புகிற கேள்வி. அடுப்பு கரியை போட்டு இத்தனை ஆண்டுகளாக தீ மிதிக்கிற பூ மிதிக்கிற பெருமக்களே, படுத்தை காய்ச்சிய பத்து இரும்பு கம்பியை போட்டு அரை அங்குலம் காலெடுத்து வைத்து நகர்ந்து விட முடியுமா என்பதுதான் நாங்கள் எழுப்புகிற கேள்வி. இது அறிவார்ந்த கேள்வி. ஒரு மானுட சமூகத்தை இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் உலகத்தில் உள்ளங்கையை உலகத்தில் உலகத்தை உள்ளங்கையிலே வைத்து கணிப்பொறியிலே மடிக்கணினியிலே வைத்து பார்த்துக் கொண்டிருக்கிற அறிவார்ந்த சமூகம் இன்னும் பாம்புக்கு பால் ஊற்றி அலைகிறதே. இந்த பைத்தியக்காரத்தனத்தை மாற்றுவதற்கான புரட்சி.
ஆந்திராவுக்கு சென்றிருந்தேன், வைசாக்கில் போய் இருந்தேன். அதிகாலையில படப்பிடிப்புக்கு போனேன். பட்டு வே பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பால் குடம், கழுத்து நிறைய நகை, ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு இது திருவிழா போல குடும்பம் குடும்பமா வயலுக்குள்ள போறாங்க எல்லாரும். அங்க இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டேன், என்னன்னு, இது பாம்புக்கு பால் ஊற்றுகிற விழா, அது ஒரு பெரிய பண்டிகை. போய் பாம்பு புத்த தேடி தேடி பால் ஊற்றிட்டு வராங்க. அடுத்த நாள் ஒரு ஆங்கில நாளேட்டில் செய்தி, முன்னூறு பாம்புகள் இறந்து விட்டது. இதை நீங்க சிரிக்க நான் சொல்லல, சிந்திக்கணும். நான் சொல்றது பொய் இல்ல, சத்தியம். ஏன் ஏன் பாம்பு செத்து போச்சு? பாம்பு பால் குடிக்காது. பாம்புக்கு பால் குடிக்காது, பாலும் குடிக்காது. ஏன்? பாம்பு பாலூட்டி இனமே இல்லை. பாம்புக்கு மார்பகங்கள் கிடையாது. பாம்பு பால் குடிக்காது. அதை தெரிஞ்சுக்கிறீங்க. பாம்பால பாலை குடிக்க முடியாது. அதுக்கு பிளவுபட்ட நாக்கு, நாக்கு ரெண்டா பிளந்திருக்கும். அதால எதையுமே முழுங்க முடியுமே ஒழிய உறிஞ்ச முடியாது. இது சத்தியம், இது அறிவியல். இது தெரியாத ஒரு மானுட சமூகம் அஞ்சாண்டு இருக்கலாம், பத்தாண்டு இருக்கலாம், பல ஆயிரம் ஆண்டுகள் இருப்பது எவ்வளவு பெரிய வைத்தியகாரத்தனம். யோசிச்சு பாருங்க. பக்கத்து வீட்டு குழந்தை பசிச்சா ஒரு சொட்டு பால் கொடுக்காத பைத்தியக்கார பையனுங்க குடங்குடமா கொண்டு போய் பாம்பு பால் குடிக்குதுன்னு கரையான் புத்தியில ஊத்திட்டார். கரையான் புத்துல, அதுவே கரையான் வெம்பாடு வெட்டு கட்டினதுல போய் உட்கார்ந்து ஓசியா அவர் இப்படி இருக்கிறாரு. அவரே அவருக்கு மேல இருந்து ஊத்துனா அவர் படுத்திருக்கிற இடத்துக்கே பால் போகாது, பாதி மண்ணு குடிச்சு போறோம். இவர் பாம்பு பால் குடிக்குது இல்லைங்க. இதை பேசுனா படத்துல எல்லாம் பாம்பு பால் குடிக்கிற மாதிரி காட்டுறீங்கன்ற. அது ஏற்கனவே அறியாம தெரியாம இருக்கிற மக்களை மேல முட்டாளாக்குற விஷயம் அது. பாம்பு பால் குடிக்காது, இது அறிவியல், இது உண்மை. பாம்பு பால் குடித்தால் ஒவ்வாமையில் அலர்ஜியில் இறந்துடும். அதுதான் அங்க நடந்தது. அப்ப சினிமாவில மட்டும் திரைப்படத்துல மட்டும் பால் குடிக்கிற மாதிரி காட்டுறீங்களே, அது உங்க வீட்டுல இருந்து காசை பறிக்கிறதுக்கு நாங்க காட்டுறோம். எப்படி எடுப்போம்? ஏற்கனவே பாம்புக்கு பயம், பல்ல பிடிங்கிடுவோம். அதுக்கு மேல கொத்திட்டா என்ன பண்றது? நரம்பை போட்டு தச்சிருவோம், தச்சு வச்சிருவோம். அப்படி அது விட்டா செத்துடலாங்கிற அளவுக்கு இருக்கும். அந்த நிலைமையில அந்த பாம்பை கொண்டாந்து ஒரு வட்ட தட்டுல பாலை ஊற்றி வச்சிருவோம். கேமரா அப்படி வச்சுக்கிடுவோம். பாம்பை கொண்டு மண்டை வைப்பான பயிற்சியாளர் இருப்பான், அவனுக்கு காசு.
அவன் ஏதோ சொல்லுவான், அது குச்சி வச்சுட்டு இருப்பான், அது பயந்துக்கிட்டு போய் இப்படி படுத்துருக்கோம், அப்படியே வச்சிருப்போம். அது ஒரு கிட்ட ஒரு ஷாட் எடுத்துக்கிடுவோம். அப்படியே ஒரு மண்டை கொண்டு வச்சோன்னா பால் அப்படியே பாலில் மண்டை இருக்கும், கொஞ்சம் எடுத்துக்கொண்டு அது கீழே ஊற்றி பார்ப்போம்னா பாலை கொஞ்சம் கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். மறுபடியும் பால் மண்டையை வச்சுட்டு கொஞ்சம் தூரம் வச்சு எடுப்போம். அப்புறம் கொஞ்சம் பாலை கொஞ்சம் கீழே ஊற்றிட்டு வருவேன், அப்புறம் வைப்போம். அது மண்டையை அதே இடத்துல வச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் மறுபடியும் கிட்ட காட்டுவோம், அப்புறம் தூரம் காட்டுவோம், அப்புறம் கிட்ட காட்டுவோம், மொத்தமாக தொகுத்து காட்டுவோம். இங்கே ஒரு பால் எப்படி குடிக்குது பாம்பு? வாயை பொழந்துக்கிட்டு இருந்தாலே குடிக்காது, இதுல கத்தி வேற வச்சிருக்கு, இதுல எப்படி குடிக்குது? அப்ப என்ன அர்த்தம்? மக்களை ஏமாற்றுவது. ஒரு அறிவார்ந்த சமூகத்தை முட்டாள்களாக்கி வர்த்தகம் செய்வது. சிந்திக்கணும். நான் பார்த்திருக்கேன், பெரிய பெரிய வர்த்தக நிறுவனங்களா நான் போய் பார்க்கிறேன். பெற்ற தாய் தேசம் படம் மாற்றுறதில்லை, இனத்துக்காக விடுதலைக்காக போராடினவன் படத்தை மாற்றுறதில்லை. கழுதை படத்தை மாட்டி தங்க கட்டையில பிரேம் பண்ணி என்னை பார் யோகம் வரும் யோக ராணி அப்படின்னா அது கழுதை அப்படியே பார்த்து கழுதை என்னை பார் யோகம் வரும் யோக ராணி. இவர் தலைக்கு பின்னாடி இவர் பார்க்காம நம்மளை பார்த்துட்டு காசு வாங்கிட்டு இருப்பாரு, நாம கழுதையை பார்த்துட்டு இருக்கணும். என்னை பார் யோகம் வரும் யோகராணி. என் அன்பு சொந்தங்களே, கழுதையை பார்த்தால் யோகம் வரும் என்றால் காலங்காலமாக கழுதை முகத்திலே முழித்து கழுதையோடவே வாழ்கிற நான் சலவை தொழிலாளி நம்மை அழுக்கை வெளுத்து கஞ்சி குடிக்கிற நிலைமையில் ஏன் இருக்கிறான்? அவன் ஏன் கோடீஸ்வரன்? என்னைக்காவது அறிவார்ந்த சமூகம் நாம் சிந்தித்ததுண்டா? இத என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? யோசிச்சு பாருங்க. கிளிகிட்ட சோசியம் எது மூட நம்பிக்கை? கிளிகிட்ட சோசியம், எலிகிட்ட சோசியம். ஆறு அறிவு படைத்த மனிதன், அறிவார்ந்த ஒரு மனிதன், நினைச்சு பாருங்க. நினைச்ச நொடியில் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பேசலாம்ங்கிற அறிவியலை வளர்த்தெடுத்த மனிதன் இவன் என்ன செய்யறான்? கிளிக்கிட்ட போய் எனக்கு எதிர்காலம் பார்த்து சொல்லு அப்படின்னு ஒரு நெல்லை காட்டி ஏமாத்தி கூண்டுக்குள்ள போட்டு கொலை செய்வான்னு தெரியாம, அதுவே அதனுடைய எதிர்காலம் தெரியாம தான் பறந்து போகாம பட்டினி கிடக்கு. அவன் ஒரு நெல்லை காட்டி இந்த கூண்டுக்குள்ள போட்டு நம்மளை சித்திரவதை செய்யலான்னு தெரிஞ்சிருந்தா அது பட்டுன்னு பறந்து ஓடி இருக்காதா? அதுவே அவன் எதிர்காலம் தெரியாமலே வந்து சிக்கி சித்திரவதைப்படுது. அவன் அதுகிட்ட போய் நல்லா படிச்சுட்டு நல்லா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு இன் பண்ணிட்டு போயிட்டு எனக்கு எதிர்காலம் பாருங்க என்ன செய்யுது மன? இது மடமை. சாதக நோட்டை தூக்கிட்டு போவேன், சாதக நோட்டை எனக்கு சோசியம் பார்த்து கணிச்சு சொல்லு அப்படின்னு. அவர் குரு ஏழாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீட்டுக்கு போறார். எனக்கு தான் வாடகை பிரச்சனை, வீடு விட்டு வீடு போய்கிட்டே இருக்கேன். இவனுக்கு என்ன பிரச்சனை? அவன் ஒரே வீட்டில் இருக்க வேண்டியதானே. அவர் எட்டாம் வீட்டுல ஒன்பதாம் வீட்டுக்கு போறார். புதன் உன்னை நேரா பார்க்கிறார். எழுத்து வீட்டுக்காரனே ஏங்க பார்க்காம போய்கிட்டு இருக்கிறான்? இவன் எங்க இருந்து என்னைய பார்க்கிறான்? இவன் எவன் எங்கே பார்க்கிறான்னு பார்த்துவிட்டு எழுத்து மாதிரி இருந்த லாரியை பார்க்காம உள்ள போய் விழுந்து சாகிறது. இது என்னது? அறிவார்ந்த வானிலை தாய்க்கு பிறந்த முட்டாள் குழந்தையே ஜாதகங்கிறான். அதை நீங்க புரிஞ்சுக்கிறோம். இதை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு போறது. எவனாவது இந்த இங்க கூடி இருக்கிற என் அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு தம்பிகள்கிட்ட நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். சோசியம் பார்த்தே உலக பணக்காரனா பில்கேட்ஸ் ஆயிட்டாருன்னு சொல்லு, சோசியம் பார்த்தே டாடா பிர்லா பெரிய ஆள் ஆயிட்டான்னு சொல்லு, எல்லாருடைய எதிர்காலத்தையும் கணிச்சு சொல்லியே அனில் அம்பானி வந்துட்டான்னு சொல்லு, நான் ஏற்கிறேன். என் ஜாதக நோட்டை புரட்டி என்னத்தையாவது கிறுக்கி சொன்னதுக்கு பிறகு நான் கொடுக்குற ஐம்பது ரூபா தான்டா அவனுக்கு அடுத்த வேளை சாப்பாடு, அதான்டா அவன் ஜாதகம். அவன்கிட்ட போய் நீ உன் எதிர்காலத்தை கணிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ எது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன்? இது என்னது இது? ஒன்றை நீ தெரிஞ்சுக்க, சுழல்கிற பூமியிலே கிழக்கு மேற்கு இல்லை. சுத்திக்கிட்டு இருக்க பூமியில எதிரா கிழக்கு எதிரா மேற்கு சொல்றாங்க பாபா. எது கிழக்கு எது மேற்கு? ஒரு அனுமானம். நான் இருளில் நிற்கிறேன், இன்னொருவன் ஒரு நாட்டில் பகலில் நிற்கிறான். என் அன்பு மக்களே, நான் படுத்திருக்கிற நேரம் ஒருத்தன் படைத்துக் கொண்டிருக்கிறான். நான் உறங்குகிற நேரம் இன்னொருவன் உழைக்கிறான். எது நல்ல நேரம் கெட்ட நேரம்? எதுனா நல்ல நேரம் கெட்ட நேரம்? ரெண்டு நேரம் தான் நல்ல நேரம் கெட்ட நேரம். உழைக்கிற நேரம் நல்ல நேரம், உழைக்காது சோம்பி கிடக்கிற நேரம் கெட்ட நேரம். இதுதான் நல்ல நேரம் கெட்ட நேரம். எதை சொன்ன நல்ல நேரம் கெட்ட நேரம்? யாராவது இந்த கூட்டத்துல ராகால யமகண்டம் அதெல்லாம் நம்பிக்கிட்டு தெரியுற யாராவது? கடுமையான வைத்த வலி, மருத்துவர் சொல்றாரு இந்த மாத்திரையை சாப்பிடு, பத்தே நிமிஷத்துல வைத்தியம் உனக்கு வலி நின்றும்னு. இல்ல டாக்டர் இல்ல, பத்தரை டு பதினொன்றரை யமகண்டம், அது தாண்டினவர்கள் தான் சாப்பிடுவேன்னு சொல்றதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கா அந்த கூட்டத்துல? அதான் அயோக்கியத்தனம். நல்ல நேரம் கெட்ட நேரம் கடிகாரம் கண்டுபிடிச்சவனை வச்சிருக்கணும், விரட்டி விரட்டி உதைக்கணும். இந்த அயோக்கிய பயல்களுக்கு காலன்று கடிகாரம். சில பேர் கிளம்பிட்டான், வியாழக்கிழமை நான் கறி சாப்பிட மாட்டேன், நான் வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன். நான் சொல்றது தயவு செய்து இதெல்லாம் கடைப்பிடிங்க, ஏன்னா எங்களுக்கு கறி விலை ஏறாம இருக்கணும், தயவு செய்து. இன்னும் சில பேர் நாங்க மாட்டுக்கறி திங்க மாட்டோம், நல்லது நல்லது விலை ஏறாம இருக்கணும். நாங்க மாட்டுக்கறி திங்காதவன மனுஷனாவே கேட்கறது இல்லை.
ஏகே பல பேர் என்னென்ன அக்கிரமம். ஒருத்தர் இந்த பேர் மாற்றி வச்சுருந்தான் மூட பழக்கத்துல பேர் மாற்றி, அவர் பேரியல் பேராசிரியர் என்ன சொல்ல ஐயா ஒருத்தர். இப்ப அவர் ஆளே காணும், அவருக்கு யாராவது பேர் மாற்றி வைக்கணும். இப்ப மாத்திட்டாரா? எங்க அண்ணன் மாத்தி பெரிய கொடுமைங்க. பேர் வருது, பேரை மாத்திட்டா நல்லது வந்துடும். என்ன பேர் இது? இதெல்லாம் ஒரு கொடுமை இல்லையா? நினைச்சு பாருங்க. பேயோட பேசுறேன் அந்த அமுதான ஒரு